வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயில் இனிய வணக்கம். நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் முக்கியமான ஒரு நாள். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்று மாலை சரியாக 5 மணி அளவில் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு இடம்பெறுகிறது சனி பெயர்ச்சி. இதை தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னடா அரசியல் பேசக்கூடிய இந்த சேனலில் வந்து ராசி பலன் சொல்லிகிட்டு இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதாவது கலைஞர் ஐயாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்து மீது நம்பிக்கை இல்லை, கடவுள் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவரே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்துண்டு போட்டு தான் அவர் வந்து வெளியே போவார். அந்த மஞ்சத்துண்டு ஏன் போடுறாரு அப்படின்னா அது வந்து ராசி நினைக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறக்க இந்த காணொலி நம்ம போடுறோம். வீடியோ பார்ப்பதற்கு முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா யாராவது புதிதாக இருக்கின்ற நபர்கள் யாராவது இணைந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் ஐக்கனே அழுத்திற்கு மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பெயர்ச்சினால் மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு இடம்பெறுகின்ற சனி பெயர்ச்சினால் எந்தெந்த ராசிக்கெல்லாம் நன்மை தீமைகள், எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நன்மை தீமைகள் பெறுகின்ற ராசிகள் எது, அதே போல் இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து கெடுதல் பண்ணுறாங்க, அதுக்கு எந்த ராசிக்காரர்கள் வந்து பரிகாரங்கள் செய்ய வேணும் அப்படிங்கிறதெல்லாமே இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். அதாவது இந்த இடப்பெயர்ச்சி வந்து எப்போ இருந்து நடக்குது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது 20/12/2023 மாலை சரி 5 மணியில இருந்து 6/3/2026 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வந்து 12 ராசிலையும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு ஆட்டி படைக்க போகிறாரு. இந்த 12 ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து என்னென்ன ஒரு நன்மை தீமைகள் கொடுக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம வந்து பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு வந்து என்ன ஒரு சனியினுடைய பெயர் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். மேசராசியை பொறுத்தளவு லாபச்சனியாக இருக்கிறது. இதில் லாபச்சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதை வந்து முயற்சியை வந்து நீங்கள் செஞ்சு அந்த விடாமுயற்சியாக நீங்கள் ஒரு தொழிலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபமும் நன்மையும் நடைபெறும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்திருந்தாலும் இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சி வந்து இடம் மாற்றத்திற்கு உண்டான ஒரு நன்மையை செய்ய போகிறார் அப்படிங்கிறது தெளிவாக கூறப்படுகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி ஜீவன சனியாக அந்த சனியினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா அமைந்திருக்கிறது. இந்த ஜீவன சனி அது வந்து என்னென்ன ஒரு நன்மைகள் குடிக்கிறது இந்த ரிஷபராசிக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, தொழில் முன்னேற்றம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் இல்லையே, பணம் வரவு இல்லையே, நம்மளால் ஏகப்பட்ட நஷ்டம் ஆயிட்டுமா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிற நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி இடமாற்றம் தொடங்கி 2 ஆண்டுகள் முடிவதற்குள் வந்து பார்த்திங்கன்னா தொழில் முன்னேற்றம் அதிகப்படியாக ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிரயாணம், உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறது, அந்த தொழில் விஷயம், அதாவது தொழில் நல்லபடியாக நடக்கிறதுனால தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், வெளிநாட்டுக்கெல்லாம் போக முடியும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கிறார். இந்த சனியினுடைய இடைப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு ராசியாக தான் திகழ்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சியினுடைய நன்மை தின்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாக்கிய சனி, இந்த பாக்கிய சனி அப்படிங்கிறது எதை முன்னிறுத்தி யாருக்கு என்னென்னலாம் செய்யுது, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கானாலும் சரி, தொழிலுக்கு, இந்த மாதிரி யாருக்கு என்ன ஒரு உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தந்தையினுடைய கருத்து முதல் ஏற்படும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தந்தையினுடையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. தந்தையர்கிட்ட வந்து நல்ல ஒரு மரியாதையாக நம்ம நடந்துக்கிறது மிகவும் நல்லது. சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம சொல்கிறது காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளை நம்ம வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாமே நம்ம சொல்கிறது. இப்போ இந்த சனி வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு தந்தைக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்தே வராது, பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஓகே நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருமா அப்படின்ட்டு நம்ம முன்கூட்டியே பிரச்சனை வராமல் இருப்பதற்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற நம்ம பார்த்து இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து நம்ம தெளிவாக சொல்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மகன்கள் மகள்கள் இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு தந்தையுடன் சில சங்கடங்களெல்லாம் ஏற்படும். அந்த சங்கடத்தை வெளியே போகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது பின்னாடி அந்த பரிகாரங்களெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாமே ஒரு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பண வரவெல்லாம் இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சனி பெயர்ச்சியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணப்பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய கடகராசிக்கு சனி பெயர்ச்சியினுடைய பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய பெயர் என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா அஷ்டம சனி அப்படிம்பாங்க. அஷ்டம சனினால படாது பாடுபடுத்துவாங்க அப்படிம்பாங்க. உண்மையாகவுமே இந்த ராசியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது எது எடுத்தாலும் கவனமாக தான் நம்ம போகணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாகனம் ஓட்டும் போது சரி, நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம ட்ராவலிங், லாங் ட்ராவலிங் பண்ணாலும் சரி, தொழிலில் ஏதாவது நம்ம ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கோ ஒரு மின்சாரத்தில் வேலை செய்யும்போதோ இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட ஒரு வேலையில் நம்ம செய்யும்போது இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவனமாக ஈடுபடணும். ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியினுடைய இடமாற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப தீமையை கொடுப்பதாக தான் நம்ம வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். இப்போ கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, அதாவது உடல்நல குறைவாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு சனி இடைப்பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் நல்லா பத்திரமா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த பார்க்க போகிற ராசி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியில் என்ன ஒரு பலனெல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறது பார்த்தோம்னா அதுதான் ஒரு வருந்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சனி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டக சனி அப்படிங்கிறாங்க. அதாவது கண்டக சனினால உண்மையாமே இந்த வாகனம் வந்து, அதாவது எனக்கு இந்த கண்டம் என்னைக்கடா போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை தான் இந்த கண்டக சனி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து வந்திருக்கு. கண்டக சனி அப்படின்னா என்னென்ன ஆபத்தெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்களில் செல்லும்போது நல்லா பத்திரமா நம்ம போயிட்டு வரணும்.
எங்கே போனாலும் மிகவும் கவனமாக நம்ம போயிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த கண்டக சனி வந்து நம்ம சொல்லுது. இது எல்லாமே முன்னேற்பாடாக நம்ம வந்து சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம கண்டிப்பாக நம்ம நினைக்கிறத நம்ம சாதிக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வாழ்க்கை துணை புதிதாக கல்யாணம் பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருந்தவங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணை உடன் பார்த்திங்கன்னா, அதாவது கணவன் மனைவிக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் வரும், மோதலெல்லாம் வரும். இது எல்லாமே புரிந்து கொண்டு, ஓ இந்த கண்டக சனி வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப இடையூறாக இருக்கார், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சு உங்களோட ராசிக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கு என்னென்ன பரிகாரம்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தாராளமாக அந்த பரிகாரம் செய்து கொள்வதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் அந்த கண்டக சனியிலிருந்து விலகுவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்ல விரும்புகிறோம். அடுத்து வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ரண ருண சனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சனி வந்து இந்த ராசிகளை வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியில் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா முயற்சி. அதாவது நீங்கள் எதை எடுத்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதிக்கலாம் அப்படிங்கிறத இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாடமாக கற்பிக்கிறது. அதனால் இந்த ராசியில் இருப்பவர்கள் நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும், இப்போ புதுசாக நீங்கள் கடை வைக்கணும், புதுசாக வேறு ஏதாவது ஒரு தொழில் நம்ம செய்யணும், இல்லை வேறு ஏதாவது நம்ம புதிதாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதிப்பதற்கு உண்டான அனைத்து வசதியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியில் இருப்பவர் உங்களுக்கு வந்து உதவுவார் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லப்படுகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த 2 ஆண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பொற்கால ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சனி அப்படிங்கிறது பார்த்தோம்னா பஞ்சம சனி. இந்த பஞ்சம சனி என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த குழந்தைகளுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கவனமாக இருக்கணும். பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை கூட்ட அணுகக்கூடிய ஒரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக அணுகணும். குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாடுற கூடுறது, இந்த சின்ன சின்ன ஒரு தனியாக விட்டுட்டு போகிறது, ஒரு குழந்தைகளுக்கு வந்து சில விஷயங்களை வந்து நம்ம வந்து எடுத்து சொல்கிறது, இது எல்லாமே அந்த புரிதல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு கூட எடுத்து நம்ம சொல்லணும். குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக நம்ம பார்த்துக்கணும். ஏனென்றால் இந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு தரக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியானது பட்டது பார்த்திங்கன்னா இடம்பெற்றிருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்கு என்ன ஒரு பலன் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குறிப்பாக இந்த விருச்சக ராசிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ என்னன்னு தெரியல, இந்த வருடத்தினுடைய 2 ஆண்டுகள் இந்த சனி பெயர்ச்சியினுடைய இடமாற்றம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு கவனம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏனென்றால் இப்போ பார்க்கக்கூடிய விருச்சக ராசி கூட வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி தான் நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சியில் இவங்களுக்கு என்னெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். அதாவது வீடு வாங்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையாக இருக்கும், ஒரு வாகனம் வாங்குறதுனால ஒரு பிரச்சனையாக இருக்கும், இது எதில் பார்த்தாலும் ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன எல்லா ராசிக்காரங்களும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொண்டு போயிட்டு நல்ல ஒரு ஜாதகம் கணிப்பவர்களிடம் கொடுத்து உங்களுடைய பரிகாரங்கள் என்னங்கிறத கேட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதிலிருந்து அந்த விபத்திலிருந்து நம்ம வந்து காப்பாற்றப்படலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு என்ன ஒரு பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தைரிய வீரிய சனி உங்களுக்கு என்னென்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியம் அதிகமாக இருக்கும். இந்த பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா தைரியம், அதாவது அறிவு, ஆற்றல், சிந்தனை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு முடிவு எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தயக்கமாக இருக்கும், இன்னும் எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது. இப்போல்லாம் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தைரியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க. தைரியமாக எடுக்கக்கூடிய எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது நல்ல நன்மையை செய்கிறார் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்ம வந்து சொல்லிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசியில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாக்கு சனி, அலைச்சல், பேச்சில் வந்து கவனம் தேவை. அதாவது நீங்கள் ஒரு இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா படாத பாடு பட வேண்டியதே இருக்கும். ஒரு இடத்துக்கு இங்கிருந்து அங்கே போக சொல்லுவாங்க. இப்போ ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேஷன் கார்டு வாங்குறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பதிவு ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதுக்குள்ளே பயங்கர அலைச்சலாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் மிகவும் கவனம் தேவை. அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கவனத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. பேச்சு நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் அளந்து தான் பேசணும். இப்போ அப்பா அம்மா கிட்ட இருந்தாலும் சரி, வீட்டுக்காரர்கிட்ட இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவி கிட்ட இருந்தாலும் சரி, இல்லை மனைவி கிட்ட இருந்தாலும் சரி, யார்கிட்ட நீங்கள் பேசினாலும் பேச்சில் வந்து மிகவும் கவனமாக நீங்கள் வந்து பேசணும். சின்னதாக ஒரு பேசினாலும் கூட அது வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா பெருசாகப்பட்டு அதில் வந்து மனக்கசப்பெல்லாம் ஏற்பட்டு சில பிரிவுகளெல்லாம் வரலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேச்சிலையும் மிகவும் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ மகர ராசியில் இருந்து தான் இப்போ வந்து கும்ப ராசிக்கு வந்து இடம்பெற்றிருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துன்பம் கொடுக்கின்ற இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா சனியாகப்பட்டது மகர ராசிக்கு வந்து கொடுத்துட்ருக்காரு. அதனால் இந்த 2 வருடமும் பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாகவும் பேச்சிலேயானாலும் சரி எதுவாக இருந்தாலும் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு வந்து நம்ம பார்க்கலாம். கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார். இந்த ராசி வந்து என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா கவனம் தேவை. இப்போ நம்ம எல்லா ராசிக்காரங்க நான் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறத விட இந்த கும்பராசியை பொறுத்தளவு, அதாவது மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு இடம் பெறுறது நிறைய பேர் ஒரு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கும்பராசிக்கு இடம் பெறுவது வந்து பார்த்திங்கன்னா அனைத்திலும் கவனம் தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் கவனமாக நீங்கள் வந்து செயல்படணும். நீங்கள் வந்து கவனத்தோட ஒரு கையெழுத்திடுவதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தர் கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் பேசுவதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்தாலும் அதை வந்து கவனமாக நீங்கள் முன்னெடுக்கணும். ஏனென்றால் இந்த ராசிக்கு இடம் இந்த சனி பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து சொல்லுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனம், அதாவது 12வது ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. விரயச்சனி. விரயச்சனி அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளவு தான் நீங்கள் பணம் சம்பாதிச்சாலும் சரி, ஆனால் பணம் வரும், தொழில் எல்லாமே வரும், ஆனால் என்ன சம்பாதிச்சாலும் உங்களுக்கு விரயமாயிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிகவும் கவனமாக ஒவ்வொரு செலவும் பண்ணுறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் பணம் வரவு எல்லாமே வரும், உங்களுக்கு வசதி எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு 500 ரூவா நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 501 ரூபாயை நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடியதாக இருக்கும். அது வந்து விரயச்சனி. இது வந்து பார்த்திங்கன்னா விரயச்சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயத்துக்காக அது செலவு பண்ணுறதா இருக்காது. அதாவது உங்களுக்கு எப்படி செலவு ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அதாவது கையில் வாங்கினா பாக்கெட்டில் காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனத்துடன் ஒரு முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பணம் வாங்குறதா இருந்தாலும் சரி, செலவு பண்ணுறதா இருந்தாலும் சரி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிகவும் கவனமாக நீங்கள் வந்து செயல்படணும் அப்படிங்கிறத இந்த ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிக்கு என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம். இப்போ வந்து சுருக்கமாக நாம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நன்மை பெறுகின்ற, அதாவது நன்மை பெறும் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நன்மை பெறுகின்ற சனி எந்தெந்த ராசிக்கு நன்மையை தருகிறது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக சொல்லலாம். ஏன்னா மேலே நம்ம சொன்னது எல்லாமே தனித்தனியாக நம்ம சொன்னோம். இப்போ சுருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேஷம், கன்னி, தனுஷ் இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்மை தருகின்ற ஒரு ராசியாக இருக்கிறது. இந்த ராசிக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நல்ல இத்தனை வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதை விட இன்றைக்கி பன்மடங்கு இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்கிறாலும் சரி, எல்லாத்துக்குமே வெற்றி பெறும் அப்படிங்கிறத இந்த சனியினுடைய இடைப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சொல்லுது. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நன்மை தீமை இரண்டுமே செய்யக்கூடிய ராசிகளுக்கு எந்த ராசிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நன்மை தீமைகள் செய்கிறது இந்த இடைப்பெயர்ச்சி, இந்த சனியினுடைய இடைப்பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரிஷபம், மிதுனம், துலாம் இந்த 3 ராசிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னடா எதுடா நன்மை அப்படின்னா ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒரு இடத்துல நடக்கும், இன்னொரு அதுக்கு நேர் ஆப்போசிட் இன்னொரு இடத்துல ஒரு கெட்டதாகவும் நடக்கும். இந்த மாதிரி ரெண்டு ஒரு பலனுமே பலனாக அமைந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியினுடைய இடைப்பெயர்ச்சி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும். அதனால் நன்மை நடக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக அதை யூஸ் பண்ணிக்கிறது மிகவும் நல்லது. அந்த தீமை நடக்குது அப்படிங்கிறது நம்ம தெரியும் போது அதில் வந்து உஷாராக நம்ம வந்து செயல்பட்டு அந்த தீமையிலேருந்து வெளிவருவதற்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அதுக்குண்டான ஒரு பரிகாரங்களை என்னென்ன செய்யணுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் தேவையானதை கண்டிப்பாக இந்த 2 வருடங்களில் என்னென்ன பெறணுமோ அதெல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி, இப்போது நன்மை எந்த ராசிக்கெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது 3 ராசிக்கு சொன்னோம். நன்மையும் தீமையும் எந்தெந்த ராசிக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது ஒரு 3 ராசிகள் நம்ம வந்து சொன்னோம். சரி, ரைட்டு. அப்போ இந்த 6 ராசியை தவிர மீதி இருக்கக்கூடிய 6 ராசிக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் இதுதான் முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்டு. இந்த 6 ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பரிகாரங்கள் செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக இருக்காங்க. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாக இருப்பது வந்து பார்த்திங்கன்னா கடக ராசிக்காரங்களை நம்ம சொல்லலாம். இரண்டாவது சிம்ம ராசி, மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி, நான்காவது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி, ஐந்தாவது கும்பராசி, ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி. இந்த 6 ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை அதாவது சுய ஜாதகத்தை வைத்து நீங்கள் பிரபலமான ஒரு ஜோதிடர், நன்கு தெரிந்து நன்கு அறிந்த ஒரு ஜாதகம் பார்ப்பவர்களிடம் கொடுத்து இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு பரிகாரங்கள் செய்யணும், இந்த சனி பெயர்ச்சிக்கு நம்மளை வந்து இந்த மாதிரி மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது, அது விடைபெறுவதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் அந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா அதன் மூலமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக நன்மை பெறலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிக்காரர்களுக்கு யாரா இருக்கிற நன்மை, யாரா இருக்கிற தீமை, யாரா இருக்கிற பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத மொத்தம் 12 ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். குறிப்பாக அந்த 6 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தோம். இந்த 6 ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் செய்கின்ற ஒரு தொழிலானாலும் சரி, எதுலையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா முழு கவனம் செலுத்தி நீங்கள் வந்து செயல்பட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து மீளலாம். அதே போல் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட சுய ஜாதகத்தை கொடுத்து அந்த பரிகாரங்கள் என்னங்கிறது கேட்டு தெரிஞ்சு எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த ராசிக்காரங்க எந்த கோயிலுக்கு போனால் பரிகாரம் செய்யப்படும், அந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளியே வரலாம், அந்த துன்பத்திலேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஜாதகத்தை வைத்து அந்த ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் பரிகாரங்களை செலுத்தி கொண்டு நீங்கள் வந்து தாராளமாக அந்த துயர சம்பவத்திலேருந்து நீங்கள் வந்து விடைபெறலாம் அப்படின்னு தெரிவித்துக்கிறோம். ஓகே நண்பர்களே, இப்போ 12 ராசிக்காரர்களுக்கு நம்ம வந்து உங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா திருப்திகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அடுத்த இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்களுக்கு கவிக்குயில். நன்றி, வணக்கம்.